இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து தடைப்பட்டு போவதற்கு கிரகங்கள் காரணமா?
இப்போ ஒரு குடும்பத்துல வந்து ஒரு திருமணம் தடைப்படுவது, ஒரு குழந்தை பாக்கியம் தடைப்படுவது, இந்த மாதிரியான தடைகளுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவங்க வீட்டுல வந்து குலதெய்வத்தையினுடைய அனுகிரகம் குறைவா இருக்கும், இல்ல பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை இவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா சரியில்லாமல் இருக்கலாம். இதற்கு கிரகங்கள் வந்து அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா களத்திர தோஷம், புத்திர தோஷம், இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கும். ஸோ இதற்கு பரிகாரங்கள் செய்ய முடியுமானா பரிகாரங்கள் செய்ய முடியாது. பிராயச்சித்தம் தான் செய்ய வேண்டும். இந்த பிராயச்சித்தம்னா என்ன? தான தர்மங்கள் தான். உங்க குலதெய்வத்துக்கு செய்யறது, அன்னதானங்கள் செய்வது, வஸ்திர தானங்கள் செய்வது, கோதானம் செய்வது, பூமி தானம் செய்வது, ஸ்வர்ண தானம் பண்றது, இந்த மாதிரியான தானங்கள் எல்லாம் நம்மளுடைய வம்சாவளிகளை வளர்ப்பதற்கும் குடும்பத்தில் வரக்கூடிய சுபங்களை வந்து தடையில்லாமல் செய்வதற்கும் இந்த தானங்கள் உறுதுணையாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.